Hi friends, இன்னைக்கு நம்ம வந்து சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம். என்ன சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா மேட்ச் the ஜூஸ். இந்த சேலஞ்ச் நான் யார் கூட பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய சிஸ்டர் கூட, அப்புறம் வந்து எங்கள் கிராண்ட்மா கிராண்ட்பா கூட.
பிரதர்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாரும் உன்னை கமெண்ட்ல கேட்பாங்க, இவங்க உங்க ஆயாவாங்க இல்லை எங்க ஆன்ட்டின்னு சொல்லு.
முனையில.
ம்
கரெக்டா?
ராங்.
Wrong.
ஒன்று கரெக்டுன்னா சொல்லணும்ல, ஒன்று கரெக்டுன்னு சொல்ல மாட்டீங்களா?
Full right. Congratulation. So you guys the winner.
இப்போ நான் தான் Win.
இரு நான்.
வா.
நீ எல்லா வாட்டியும் வின் பண்ண.
மோக்ஷா, பாத்துட்டா. நானே தவறு பார்த்தேன்.
எல்லாமே ராங். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
எல்லாமே ராங். ஆனா ராங்ஸா எல்லாருக்கும் ஷேர் பண்றேன். நானும்
ராங்.
எல்லாமே ராங். எல்லாமே ராங். போலாம் நீங்க, ஓவர் டைம் ஓவர், நீங்க போலாம்.
அம்மா, நான் இங்க இருக்கிறேன். தப்பு தப்பு சொல்றேன்.
நீங்க வாங்க.
ஒன்று மட்டும் ரைட்டு, நீங்க போலாம்.
மல்லியா மல்லியா மல்லியா.
ரெண்டு ரைட்டு, சூப்பர். ரெண்டு ரைட்.
ஐயோ, இந்த பையன் வந்தா ஃபுல்லா ஜெயிச்சு போயிடும்.
ஆ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
ஆமா, எறும்பு கட். ஆ.
ராங்.
ஒன்று மட்டும் கரெக்ட். நெக்ஸ்ட்.
ராங்.
எல்லாமே wrong. Next.
Wrong.
Wrong wrong wrong.
எல்லாமே ராங்.
ஒன்று மட்டும் கரெக்ட். இப்போ அதுவும் தப்பு.
எல்லாமே ராங். எல்லாம் ராங். ராங்.
ராங். கரெக்ட், எல்லாமே கரெக்ட்.
எல்லாமே ரைட்டு.
ஏ, மாத்தி வைங்க.
ம் கோ. ராங்.
டூர். எல்லாமே correct. Super.
அம்மா, ஆனா ஆனா நீங்க ராங்கா சொல்றீங்க.
Two times winner.
அல்ல அல்ல.
Good.
சொல்றேன். ஏய், ஏன் பாஞ்சு வச்சிருக்கேன்?
இது நான் பெத்த மகளே.
கரெக்டா?
சூப்பர், ரெண்டு கரெக்ட், ரெண்டு கரெக்ட்.
ராங்.
போலாம்.
மார்க் வைக்கணுமே.
ராங்.
ராங்கு.
மோஷா
போதும், ஒரு வாட்டி தான் ராங்கு. போலாம்.
போலாம் போலாம்.
தாத்தா பாத்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
மா மோஷா பாக்குற பாருமா.
ராங்.
ராங்கு.
எல்லாமே ராங்.
சொல்லுப்பா.
ராங்.
ஏ சொல்லுங்க.
ஏய்.
இந்த வீடியோ.
பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.